இறைவன் மனிதனை படைத்தான். மனிதன் மகிழ்ச்சியாய் பல விழாக்களை படைத்துக் கொண்டான். இந்திய மக்கள் கொண்டாடும் விழாக்களுள் மிகவும் சிறப்பானது தீபாவளி திருவிழாவாகும். இந்த விழா குறித்து இங்கு காண்போம். தீபாவளி என்பதை தீபா ஆவளி என்று கூறுவர். ஆவளி என்றால் வரிசை. தீபங்களின் வரிசையே தீபாவளி என கூறுகின்றன. இறைவன் அருட்பெரும் ஜோதியாய் இருக்கின்றான் என்பார் வள்ளலார். ஒளி வடிவாய் விளங்கும் இறைவனை வழிபட தத்தம் இல்லங்களில் ஒளியை வரிசையாய் ஏற்றி வைப்பர். இறைவன் அரக்கனை அழித்து மக்களின் துன்பத்தை நீக்கியது போல அறிவாகிய ஒளியை ஏற்றினால் அறியாமையாகிய இருளானது நீங்கிவிடும் என்பது கருத்தாகும். வெகு காலத்திற்கு முன்னர் நரகாசுரன் என்ற அரக்கன் வாழ்ந்தான். அவன் மக்களுக்கும் தேவர்களுக்கும் தீமைகள் பல செய்து வந்தான். அவர்களால் அவனை ஏதும் செய்ய முடியாது துன்புற்றனர். அவர்கள் திருமாலிடம் சென்று அவனது கொடுமைகளை கூறி முறையிட்டனர். திருமாலும் அவர்களது வேண்டுகோளை ஏற்றார். நரகாசுரனுடன் போரிட்டு அழித்தார். இறைவா, நான் இறக்கும் இந்த நேரத்தில் உன் திருக்காட்சி கண்டு மகிழ்ந்தேன். நான் பெற்ற மகிழ்ச்சியை ஆண்டுதோறும் இந்நாளில் கொண்டாடி மக்களும் அடைய வேண்டும் என்று கேட்டுக்கொண்டான். அன்று முதல் இவ்விழா கொண்டாடப்படுகிறது. இவ்விழா தமிழ் திங்கள் ஐப்பசியில் கொண்டாடப்படுகிறது. இந்நாளன்று வீட்டிலுள்ள அனைவரும் எண்ணெய் தேய்த்து குளித்து புத்தாடை அணிவர். வீடுகளில் பல்வேறு இனிப்பு காரவகை பண்டங்கள் செய்யப்படும். வீட்டில் தீபம் ஏற்றி வைத்து அவற்றின் முன் பல்சுவை உணவுகளை வைத்து படைப்பர். உறவினர்களையும் நண்பர்களையும் அழைத்து விருந்து கொடுப்பர். சிறியவர்களும் பெரியவர்களும் பட்டாசுகளை கொளுத்தி மகிழ்வர். வான வேடிக்கை வானை வண்ண கோலமாக்கும். தீபாவளி நாளன்று பலரும் மகிழும் வண்ணம் இனிய நிகழ்ச்சிகள் சின்னத்திரையில் இடம்பெறும். திரையரங்குகளின் புத்தம் புதிய திரைப்படங்கள் வெளியிடப்படும். நாளேடுகள் தீபாவளி மலரினை வெளியிட்டு தங்களின் புகழ் பரப்பும். எல்லோருக்கும் இனிமை சேர்க்கும் இன்ப தீபாவளியை ஒவ்வொரு ஆண்டும் கொண்டாடி மகிழ்வோம்.